சேவை, அது அது வந்து ஒரு சர்வீஸ், சேவை கட்டணம். அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸை ஒன் பர்சன்ட் ஆகும். உச்சபட்சமா நீங்க எத்தனை லட்சம் கோடி சொத்துக்கு பதிவு பண்ணீங்கனாலும் முப்பதாயிரம் ரூபாய் தான் வச்சிருக்கிறாங்க கர்நாடகா மாநிலத்துல. அதே போன்று மகாராஷ்டிரா மாநிலத்துல ஒரு சர்சார்ஜ் ஒரு பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் சேர்த்து வச்சிருக்கிறாங்க. இவ்வளவுதான் அங்க இருக்குது. அண்டை மாநிலம் ஆந்திராவுல பவர் ஆஃப் அட்டார்னி பதிவு பண்ண போனீங்கன்னா நாலு பர்சன்ட் ஸ்டாம்ப் டியூட்டி, ஒரு பர்சன்ட் ஃபீஸ். திரும்ப அதை சேல் டீட் பண்ண போனீங்கன்னா அந்த பவர் ஆஃப் அட்டார்னி கட்டணத்தை சேல் டீட்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க. இப்படி இந்தியா முழுவதும் மக்களுக்கான ஒரு திட்டத்தை நடைமுறைப்படுத்தி வருகிறது. அருமை அண்ணன் சாக்கோட்டையார் அவர்கள் மக்கள் நலன் சார்ந்து நிச்சயமாக இந்த பதிவுத்துறையினுடைய மானிய கோரிக்கை வரும் பொழுது இப்படி முத்திரை தீர்வையை வந்து குறைவா நிர்ணயம் செய்வதற்கும், பொது அதிகார ஆவணத்துக்கு நம்ம பணம் செலுத்தும் பொழுது அதை திரும்ப பெறுவதற்கும், சேல் டீடா மாறும்போது ஆட்டோமேட்டிக்கா அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதற்கான வழிவகையும் செய்ய வேண்டும் என்கிற என்னுடைய அன்பு வேண்டுகோளை வைத்து, அதே போன்று இந்த கிராமநத்தம் பட்டா வகைப்பாடு சம்பந்தமா மிகச்சிறப்பான முறையில அரசு வருவாய்த்துறையில திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறது. எங்க இருந்தும் எந்த நேரத்திலும் பட்டாவை விண்ணப்பிச்சுக்கலாம். மாஸ் சப்டிவிஷன் லேஅவுட் போட்டுட்டு ஆட்டோமேட்டிக்கா கூப்பிட்டு புதுக்கோட்டையில வந்து அப்படி ஒரு சர்வேயர் எந்தவித பணமும் இல்லாம சப்டிவிஷன் பண்ணி கொடுத்தாருன்னு சொல்லி சொன்னாங்க. அது வந்து உண்மையிலேயே பாராட்டுதலுக்குரியது. அந்த மாஸ் சப்டிவிஷன் திட்டத்தை சிறப்பா செயல்படுத்திட்டு இருக்கிறாங்க. அதே போன்று இணையதளம் வாயிலாக நிலங்களை அளப்பதற்கான வழிவகையை செஞ்சிருக்கிறாங்க. இப்போ பதிவுத்துறையினுடைய இணையதளத்தோட அந்த தமிழ் நிலத்தினுடைய மென்பொருள் சாஃப்ட்வேரை இணைச்சு ஆட்டோமேட்டிக் பட்டா டிரான்ஸ்பர் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். அதில் மாத்திரம் கடந்த பத்து நாட்களாக சில குளறுபடிகள் இருக்கிறது. ஏன்னா ஒண்ணுல இருந்து இருபது வரைக்கும் சர்வே நம்பர் இருக்குதுன்னா அல்பாபெட்டிக் படி அது வந்துடும். இருபதுல ஏ பின்னு வந்து அங்க ஸ்ட்ரக் ஆயிடுது ஒண்ணு. இரண்டாவது நிலத்தினுடைய அந்த ஏர் ஹெக்டேர் இருக்கு, ஸ்கொயர் மீட்டர் ஸ்கொயர் ஃபீட் இல்லை, அந்த ஒரு பிரச்சனைகள் இருக்கிறது. அதனால கிட்டத்தட்ட ஒரு பத்து நாட்களாக பதிவு அலுவலகத்துக்கு பதிவு பணியை மேற்கொள்ள செல்கின்ற பொதுமக்கள் அந்த பணியை மேற்கொள்ள இயலாமல் மிகுந்த சிரமத்துக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். பதிவுத்துறை தலைவருக்கும் இது குறித்து நம்முடைய பெயரா கூட்டமைப்பு ஒரு விரிவான ஒரு கடிதத்தையும் எழுதியிருக்கிறது. எல்லா செய்தித்தாள்களிலும் அது செய்திகள் ஆக்கப்பட்டிருக்கிறது. இருந்த போதிலும் பதிவுத்துறை தலைவருக்கே இது குறித்து தகவல்கள் தெரியவில்லை என்பது எனக்கு மிகுந்த வேதனை. இரண்டு மூன்று முறை நம்முடைய மாநில பொறுப்பாளர்கள் நேரில் சந்தித்து இது குறித்த விவரங்களையும் விளக்கங்களையும் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதுவரை தீர்வு ஏற்படவில்லை. விரைவில் அது தீர்வு ஏற்படும் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. கிராமநத்தம் வகைப்பாடு சம்பந்தமா தற்பொழுது இணையதளத்துல எல்லா தகவலும், இதுவரைக்கும் நஞ்சை புஞ்சை நிலங்கள் குறித்த தகவல்கள் தான் அங்க பட்டா சம்பந்தமா அப்டேட்ல இருந்தது. கிராமநத்தம் நிலங்கள் வந்து அங்க அப்டேட்ல இல்லை ஆன்லைன்ல. இப்ப மூன்று மாதங்களுக்கு முன்பு அந்த திட்டத்தை கொண்டு வந்து அந்த நஞ்சை புஞ்சை நிலங்கள் அந்த மாதிரியே கிராம நத்தத்துக்கும் ஒரு காலம் கொண்டு வந்து அது குறித்த தகவல்களை பதிவேற்றம் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இதுல ராயத்துவாரி அப்படிங்கிறது வீட்டுமனை குறியிருப்பு, அதே போல சர்க்கார் அப்படிங்கிற ஒரு ரெண்டு தலையங்கத்துல அதை பதிவேற்றம் செய்யறாங்க. அதனால பொதுமக்கள் வந்து பெருமளவில் அச்சமடைகிறாங்க. அது குறித்த தகவல்களை புரிதலை சரியான முறையிலே பொதுமக்களுக்கு அறிவித்து அதை வேணும்னா நத்தம் அப்படிங்கிற வகைப்பாட்டுக்குள்ள போயிட்டு அதுல சப்டிவிஷன்ஸ் உட்பிரிவுகள் வந்து இது என்ன நத்தம், சேரி நத்தம், ஊர் நத்தம், மந்தை புறம்போக்கு அப்படின்னு ஏகப்பட்ட அந்த வகை கிராமங்கள்ல வகைப்படுத்துவோம். அதை வகைப்படுத்துவதற்கான வழிமுறைகளை செய்ய வேண்டும். இன்னும் கட்டுமானம் உள்ளிட்ட ரியல் எஸ்டேட் துறையில எண்ணற்ற பிரச்சனைகள் வந்து தொடர்கிறது. நம்முடைய கூட்டமைப்பினுடைய கோரிக்கையும் முன்னெடுப்பும் கண்டிப்பா உங்கள் அத்துணை பேரோட ஒத்துழைப்போட தொடரும். சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு நான் தலையாய ஒரு கோரிக்கையை வந்து நான் முன்வைக்கிறது என்னன்னா, தமிழக அரசு மரியாதைக்குரிய தமிழ்வேல் முத்தமிழறிஞர் செம்மொழி காவலர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய தவ புதல்வன், தமிழகத்தினுடைய தன்னிகரற்ற முதல்வர் மரியாதைக்குரிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய சீரிய தலைமையின் கீழே எண்ணற்ற துறைகள் மிக சிறப்பான முறையிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை பல முன்னோடி திட்டங்களை மிகச்சிறப்பான முறையிலே கொண்டு வந்திருக்கிறது, செயல்படுத்தி வருகிறது, நடைமுறைப்படுத்தி வருகிறது. எங்கெல்லாம் அங்க மக்களுக்கு சிரமம் இருக்கிறதோ அதையெல்லாம் களைவதற்கு மிக கவனமுடன் பொதுமக்களையும் தொழில் முனைவோர்களையும் இந்த சங்கங்களையும் அழைத்து பேசி அவ்வப்போது ஏற்படுகிற பிரச்சனைகளை எல்லாம் போர்க்கால அடிப்படையிலே தீர்ப்பதற்கான முயற்சியை முன்னெடுத்து பல வரலாற்று சிறப்புமிக்க திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தியிருக்கிறது. அதே போன்று வருவாய்த்துறையில பல முன்னோடி திட்டங்களை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தியிருக்கிறது. இன்னும் சர்வே பண்ணாதது, அதே போல அந்த லேண்ட் ரீஃபார்ம்ஸ் மேட்ரு, அப்புறம் நத்தம் செட்டில்மெண்ட் மேட்ரு, இந்த பிரச்சனைகள் வந்து இருக்கிறது. அதையும் ஆவண செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் இவை எல்லாவற்றையும் விட பதிவுத்துறை தான் முக்கியமாக பொதுமக்கள் நேரடியாக கனெக்ட் ஆகி இருக்கக்கூடிய ஒரு துறை. அந்த பதிவுத்துறையினுடைய செயல்பாடு, பதிவாளர்களுடைய செயல்பாடு, தலைமை நிர்வாகம் உள்ளிட்டவர்களுடைய செயல்பாடு பொதுமக்களுக்கு திருப்திகரமாக இல்லாததோடு மட்டுமல்ல, அரசையே வசைபாடக்கூடிய அளவிற்கு, எங்களையும் சேர்த்து திட்டுகின்ற அளவுக்கு இந்த பதிவுத்துறை நிர்வாகம் படு கேவலமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அன்பிற்குரிய அருமையண்ணன் சாக்கோட்டையார் அவர்கள், இதனை சட்டசபையிலே நீங்கள் பதிவுத்துறையினுடைய மானிய கோரிக்கையிலே மக்கள் நலன் கருதி நிச்சயமாக நீங்கள் இதனை எடுத்துரைத்து இதற்கு சரியான ஒரு நிரந்தர ஒரு தீர்வை காண்பதற்கு முன்வர வேண்டும் என்கிற பிரதானமான கோரிக்கையை பேராவின் சார்பிலும் இங்கே வருகை தந்திருக்கிற உங்கள் மண்ணின் மைந்தர்களின் சார்பிலும் எனது சார்பிலும் வேண்டுகோளாக வைத்து, இந்த மண்டலத்தை கொங்கு மண்டலத்தை போன்று மிகச்சிறப்பான முறையிலே வாய்ப்புள்ள பகுதிகளிலே, இது ஒருங்கிணைந்த வேளாண் மண்டலம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பல இடங்கள்ல வந்து நிலங்கள் இருக்கிறது, டூரிசம் டெவலப்மெண்ட் கொண்டு வரலாம். அதே போல போர்ட் மிகப்பெரிய அளவில் மேம்படுத்தலாம். அந்தந்த பகுதிகளில் காம்ப்ரிஹென்சிவ் டூரிசம் டெவலப்மெண்ட் மேனேஜ்மெண்ட்டை கொண்டு வரலாம். மிகச்சிறப்பான முறையில இந்த மண்டலத்தையும் வளப்படுத்துவதற்கு, இந்த மண்டலத்திலே வசிக்கின்ற பொதுமக்களுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு, வேலை வாய்ப்புக்கு ஏதுவான திட்டங்களை எல்லாம் கொண்டு வருவதற்கு ஃபெய்ராவும் முன்னெடுக்கும், அருமையண்ணன் மக்கள் பிரதிநிதியாக இருக்கக்கூடிய சட்டசபை நாயகனும் நீங்கள் முன்னெடுக்க வேண்டும் என்கிற எங்களின் பிரதானமான கோரிக்கையை உங்களுக்கு வைத்து வாய்ப்பளித்த உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள், கேள்விகள் இருக்கும்னா அண்ணன் பேசி முடிச்சதுக்கு பிறகு அப்புறம் கொஸ்டின் ஆன்சர் செஷன் போகலாம். ஏடி சார் வந்திருக்கிறாரு. அப்ரூவல் ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலும் நீங்கள் அவரோட நேரடியாக உங்கள் பிரச்சனைகளை வந்து கனெக்டிவிட்டி பண்ணிக்கிட்டு அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கான முயற்சியை நம்ம முன்னெடுக்கலாம். எனக்கு இந்த வாய்ப்பினை தந்த உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.